எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியம் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியம் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். துன்ப நேரத்தில் இன்பமே அவர், இன்னல் வேளையில் என் மாறிடானேசர். துன்ப நேரத்தில் இன்பமே அவர், இன்னல் வேளையில் என் மாறிடானேசர். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். தேவனும் நீரே, என் ஜீவனும் நீரே, ராஜராஜனும் என் சர்வமும் நீரே. தேவனும் நீரே, என் ஜீவனும் நீரே, என் ராஜராஜனும் என் சர்வனும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி.
ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி. ஒன்று இரண்டு என்றல்ல, தேவன் தந்த நன்மைகள் கோட கோட கோடியாகுமே. ஒன்று இரண்டு என்றல்ல, நீ செலுத்தும் நன்றிகள் கோட கோட கோடியாகட்டும். ஒன்று இரண்டு என்றல்ல, நீ செலுத்தும் நன்றிகள் கோட கோட கோடியாகட்டும். அல்லேலூயா. ஆத்துமாவே ஸ்தோத்தரி, முழு உள்ளமே ஸ்தோத்தரி, ஜீவனுள்ள தேவனை துதி.
இந்த கல்வெட்டை தேவநாம மகிமைக்கென்றும் திருச்சபையாரின் சரித்திர சான்றுக்கென்றும் ஜெபித்து பிரதிஷ்டை செய்கிறோம். ஆமென்.
தேவனுக்கே மகிமை. தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் 25 செவ்வாய்க்கிழமை அன்று திருநெல்வேலி திருமண்டல பேராயர் Right Reverend Doctor ARGST Barnabas BABD DD அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கிறிஸ்துவின் பணியில் திரு எலிசா பான்சி சபை ஊழியர், சபை மக்கள் குலைநேரி Reverend A Jegan MBA BD, சேகர தலைவர் புதுச்சுரண்டை சேகரம்.
புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியா ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பெற்றதுமாய் இருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பெற்றது.
21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் அடங்கிய தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல். அவர்கள் பிரதிஷ்டை செய்து ஆண்டவருடைய நாம மகிமைக்காக இதை திறந்து வைத்திருக்கிறார்கள். எனவே அவர்களை நாம் கரங்களை தட்டி திருச்சபை சார்ந்து நான் வரவேற்கிறேன். இந்த பிரதிஷ்டை ஆராதனையிலே பங்கு பெற்றிருக்கிற குருக்கள் சிரேஷ்டமா அதற்கு மிக ஒத்துழைப்பாக இருந்தது நம்முடைய சேகர கமிட்டி. அந்த நாட்களிலே சேகர கமிட்டியிலே இப்படி குலைநேரியிலே ஒரு புதிய ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் தீர்மானம் செய்தபோது அனைத்து கமிட்டி உறுப்பினர்களும் நமக்கு சம்மதம் தெரிவித்து இந்த கட்டிடத்தை கட்டுவதற்கான அந்த பொறுப்பையும் உரிமை வழங்கினார்கள். எனவே சேகர கமிட்டியாருக்கு நம்முடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதோடு மாத்திரமல்ல, குறிப்பாக இதற்காக அதிகமாக பிரயாசப்பட்ட அருமையான சகோதரர் திரு அன்னப்பிரகாசம், திரு ராஜ்குமார், திரு ஸ்டீஃபன் ஜெபராஜ், திரு ஜேம்ஸ் அழகுராஜா அவர்களை நான் வாழ்த்துகிறேன். விசேஷமாய் அநேக தடைகள் ஒருவேளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நாம் ஆலயம் கட்ட ஆரம்பித்ததிலிருந்து பலவிதமான சூழ்நிலைகள் இருந்த போதிலும் எல்லா சூழலிலும் அவர்கள் நம்மோடு கூட இருந்து எல்லா விதமான காரியங்களையும் திருச்சபையிலே பொறுப்பாளராக இருக்கிற திரு ஜாபஸ் பொன்னையா அவர்கள் தன்னுடைய வயதுக்கு மீறி, ஒருவேளை அவருடைய வயது 70-75 வயது இருக்கலாம், அந்த வயதுக்கு மீறி முழுவதுமாக அவர்கள் தங்களுடைய உழைப்பையும் அதிகப்படியான நன்கொடையும் கொடுத்து அதே போல திரு நடராஜன் அவர்களும் அப்படிதான். சொன்ன நேரத்தில் ஒரு சின்ன ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, உடனடியாக அவர் எந்த விதமான தட்டுதலுமின்றி மிக சிறப்பாக இந்த நாட்களிலே நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்தார்கள். எனவே திரு நடராஜன் அவர்களுக்கும் நான் மனதார நான் நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சபை ஊழியர் எலிசா பிரான்சிஸ், இதற்காக அவர்கள் ஜெபித்தார்கள். ஜனங்களை மக்களை அமர வைத்து ஒரு புதிய ஆலயம் கட்டப்பட வேண்டும் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக என்று சொல்லி அவர்கள் மக்களோடு இணைந்து ஊக்கமாக ஜெபித்தார்கள். எனவே அவர்களுக்கும் நான் மனதார நான் வாழ்த்துதலையும் நான் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக சபையாகிய நீங்கள் குலைநேரி சபையாக இருந்தாலும் சரி, புதுச்சுரண்டை சபையாக இருந்தாலும் சரி, மற்ற சபைகள் எல்லா சபையினரும் நீங்கள் உங்களுடைய உதாரத்துவமான நீங்கள் காணிக்கைகளை கொடுத்தீர்கள். கேட்டபோது ஒருவர் கூட மறுக்காமல் நீங்கள் உற்சாகமாக நீங்கள் காணிக்கை கொடுத்த அந்த அளவின்படி தான் நாம் இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு தேவன் கிருபை செய்தார். எனவே நீங்கள் சபை மக்கள் காணிக்கை கொடுத்த எல்லாருக்கும் நான் மனதார நான் நன்றி வாழ்த்தலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நம்முடைய புதுச்சுரண்டை சேகரம் மாத்திரம் அல்லாமல் நம்முடைய அருகாமையில் இருக்கிற நம்முடைய குழந்தை சேகரமான சுரண்டை சீயோன் சேகரத்தின் மக்களும் நீங்கள் உற்சாகமாய் கொடுத்தீர்கள். கேட்டபோது அநேகர் சுரண்டை சீயோன் சபை சேகரத்தை சேர்ந்த பிள்ளைகளும் நீங்கள் உற்சாகமாக நீங்கள் காணிக்கை கொடுத்தீர்கள். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் வாழ்த்தலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். குறிப்பாக இந்த நாளிலே நீங்கள் அநேகர் வெளியூரிலிருந்து நீங்கள் இந்த பிரதிஷ்டைக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள், மற்ற சபைகளிலிருந்து வந்திருக்கிறீர்கள். எனவே வந்திருக்கிறவங்கள் யாவரையும் நாங்கள்
கட்டும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். மிக அழகாக கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கென்று உழைத்த மக்கள், பேர் வாசித்தாங்க இல்லையா? உழைத்த மக்கள், கொடுத்த மக்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்போது தேவன் அவனுடைய குடும்பத்தை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். தாவீதுக்கு அப்படித்தானே சொன்னாரே? ஆமாம். இன்றைக்கு யாரெல்லாம் முன்னின்று செய்தார்களோ, கொடுத்தார்களோ, உழைத்தார்களோ, ஒவ்வொருவரும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட எந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் எண்ணின போது ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம்
ஆத்துமமே என் முழு உள்ளமே.
ஆத்துமமே என் முழு உள்ளமே.
ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி உங்களுக்காகவும் அநேக என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூரும்படி இதை செய்யுங்கள் என்று திருவுளம் பற்றினார்.
ஆராயும் எமது உள்ளங்களை பலவாறான நோக்கம் எண்ணங்களை சீராய் சுத்தமனதாய் உட்கொள்ள நீர் திருவருள் கூரும், திருவருள் கூரும். அருமை இரட்சகா, கூடி வந்தோம் உமதண்டை இருந்த காப்பாமல் வைத்து காத்து தந்திருக்க உன்னை தாங்கியே காத்து. பாவசோதனைகள் உன்மேல் படர்ந்துமே தீண்டிடாமல் பாவித்தனை உன்னையே பட்சமோடே பாதுகாத்து இன்னமும் இயேசு பாதத்தில் சந்திக்கும் வரை கர்த்தர் உன்னை என்றும் காப்பாரே.
ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நன்கொடைகளை வழங்கிய ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஆசீர்வதிங்க. இதை முன்னின்று செய்த மக்களை ஆசீர்வதிங்க. இதற்காக தங்களது உழைப்பை கொடுத்த மக்களுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். இதனுடைய குருவானவர் ஐயாவுக்காக, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த ஒரு சிறந்த பணியை அவர்கள் மூலமாக செய்திருக்கிற தயவுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த ஆராதனையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குருவானவரையும் அவர்களது குடும்பங்களையும் தேவாதி தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாள் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. சமாதானத்தோடு புறப்பட்டு போக கடவோம்.
கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென்.
உங்கள் அனைவருக்கும் நன்றி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றி.